இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
சித்தா ஆயுர்வேதம் மட்டுமல்லாது சீனத்திலும் ஜப்பானிய கம்போ மருத்துவத்திலும் மிக அதிகமாக பயன்படுத்தப்படும் முக்கியமான மூலிகை அதிமதுரம். சர்க்கரை சத்து இல்லாமலே இனிக்கும் இந்த வேர் உச்சி முதல் பாதம் வரை உருவாகும் பல்வேறு நோய்களை நீக்கும் அமிர்தம். உடல் வெப்பத்தை தணித்து வாய்ப்புண், நா வறண்டு போதல், காமாலை, வறட்டு இருமல், வயிற்றுப்புண், சிறுநீர் எரிச்சல், உளவியல் நோய்கள் முதலான உஷ்ணம் காரணமாக பித்தம் காரணமாக வரும் அனைத்து நோய்களுக்குமே அதிமதுரம் பயன்படுகிறது. இன்று எப்படி கசப்பான மருந்துகளை கூட சுகர் சிரப், மணமூட்டிகள் சேர்த்து வழங்குகின்றனரோ அதேபோல் அந்த காலத்தில் கசப்பான மருந்துகளுடன் அதிமதுரத்தை கலந்து அதன் அருவருப்பை நீக்கிடவும் பயன்படுத்தி வந்தனர். இன்றைய நவீன உணவு விஞ்ஞான முறை இதன் இனிப்பு சுவையை பிரித்தெடுத்து உணவில் இனிப்பு சுவையை கூட்ட பயன்படுத்தி வருகிறது. இதன் இனிப்பு சுவை வெள்ளை சர்க்கரையை காட்டிலும் பல மடங்கு அதிகம். என்றாலும் சர்க்கரை நோயாளிக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவினை ஏற்றும் குளுக்கோஸ் சத்து இதில் கொஞ்சமும் கிடையாது. கைக்குழந்தைகளுக்கு தாய்ப்பாலில் இழைத்து கொடுக்கப்படும் உரை மருந்தில் அதிமதுரம் சேர்க்கப்படுகிறது. அதிமதுரத்தை அரைத்து குச்சி போல் காய வைத்து தாய்ப்பாலில் இழைத்து கொடுப்பார்கள். உரை மருந்தில் சேர்க்கப்படும் சுக்கு, திப்பிலி, மாசிக்காய், கடுக்காய், அக்ரகாரம், வசம்பின் காரத்தை அதிமதுரத்தின் இனிப்பு சுவை மறைத்து குழந்தை சப்பு கொட்டி சாப்பிடும்படி செய்துவிடும்.
வறட்டு இருமல் சளியுடன் கூடிய இருமலை விட அதிகம் வதைக்கக்கூடிய ஒன்று. சிலருக்கு பல வாரங்கள் தொடரும் இந்த வறட்டு இருமல் தொண்டையை புண்ணாக்கி விலா எலும்புகளில் வலியையும் தரும். இந்த வலி பெரிதும் அதிகரிக்கையில் ஒவ்வொரு இருமலிலும் தன்னிச்சையாய் சிறுநீர் வெளிப்படும் தொல்லை கூட உருவாகும். இந்த வறட்டு இருமலுக்கு அதிமதுரம் மிகச் சிறந்த மருந்து. அதிமதுர கட்டையில சிறு துண்டை வாயில் அடக்கி கொண்டு உமிழ்நீரை விழுங்கி வந்தாவே வறட்டு இருமல் நீங்கும். கொஞ்சம் நாள்பட்ட இருமல் இருப்போருக்கு அதிமதுரம், கடுக்காய், மிளகு இந்த மூன்றையும் சம அளவில் எடுத்து வறுத்து வைத்துக்கொண்டு இந்த பொடி மூன்று சிட்டிகையை தேன் அல்லது பனங்கற்கண்டுடன் கலந்து கொடுக்க வறட்டு இருமல் மாறும். சித்த மருத்துவத்தில் கண்ட அவிழ்தம் என்னும் மிகச் சிறப்பான மருந்து ஒன்று உண்டு. அதிமதுரம், அக்கரகாரம், அரத்தை, சுக்கு இவற்றை நன்கு பொடித்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது இந்த பொடியை நான்கு சிட்டிகை எடுத்து பாலில் மையாக அரைத்து அதோடு பாலில் வேக வைத்த பேரிச்சையை சேர்த்து அரைத்து உருட்டி எடுப்பதுதான் கண்ட அவிழ்தம். நாவில் தடவி வந்தாலே புற்று முதலான நாட்பட்ட நோய்களில் பிற மருத்துவத்தால் தணிக்க முடியாத நாவறட்சி நீங்கும். குறிப்பாக புற்றுநோயில் கீமோதெரபி சிகிச்சைக்கு பிறகு ஏற்படும் உடல் வெண்மையால் வரும் வறட்டு இருமலுக்கும் நாவறட்சிக்கும் மிகவும் பயனளிக்கும் இந்த கண்டாவிழ்தம். மைக்ரேன் என்னும் ஒற்றை தலைவலிக்கு மிக எளிய மருந்து அதிமதுர சோம்பு கசாயம்.
சித்த மருத்துவ புரிதல் படி மைக்ரேன் எனும் ஒற்றை தலைவலி வருவது அதிக பித்தத்தால் தான். பெண்களுக்கு மாதவிடாயினை ஒட்டி அல்லது பலருக்கும் வெயிலில் அலைச்சல், இரைச்சலான இடத்தில் இருத்தல், புழுக்கமும் கூட்டமும் நிறைந்த இடத்தில் வசித்தல் போன்ற காரணங்களால் மைக்ரேன் வரும். இதற்கு வலி மாத்திரையை அடிக்கடி எடுப்பது வயிற்று புண்ணை வரவழைக்கும். அதிமதுரமும் பெருஞ்சீரகம் எனும் சோம்பும் ஆர்கானிக் வெல்லமும் சம அளவு எடுத்து பொடித்து அரை தேக்கரண்டி அளவு சாப்பிடலாம். அல்லது இந்த தூளை தேநீர் போடுவது போல் கசாயமாக்கியும் அருந்தலாம். சுவையான தலைவலி மருந்து இது. கோடையின் வெயில் அதிகமாகும் போது காமாலை வரும் காலம் அது. முட்சங்கன் வேர்பட்டை அதிமதுரம் சம அளவு எடுத்து எலுமிச்சம்பழச்சாற்றில் அரைத்து சின்ன சுண்டைக்காய் அளவு மாத்திரைகளாக உருட்டி காய வைத்து காமாலை வரும்போது கீழா நெல்லி கற்கம் கொடுப்பதுடன் இந்த மாத்திரையையும் கொடுத்தால் காமாலை நோயும் போகும், கல்லீரலும் சீராகும். அதிமதுர தூளை பால், நெய், வெல்லம் சேர்த்து லேகியமாக கிளறி அதனை சிறு நெல்லிக்காய் அளவு கொடுக்க கோடையில் வரும் சிறுநீர் எரிச்சல் போகும். இன்றைக்கு இளைய தலைமுறையினரை அதிகம் வதைக்கும் நோய் எது கழித்தல்? கேஸ்ட்ரோஇசோஃபேகல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். மாறுபட்ட உறவும் வாழ்வியலும் இரவு தூக்கக்கேடாலும் வரும் இந்த தொல்லை பலருக்கும் பல ஆண்டுகள் தொடரும் நோய். இதற்கு அதிமதுரத்தூள் உணவுக்கு முன்னதாக அரை தேக்கரண்டி காலையும் மாலையும் எடுப்பது நல்லது. வயிற்று புண்ணை ஆற்றும் மிகச்சிறந்த மருந்து இது. அதிமதுரத்தின் எளிய மலமிளக்கி தன்மை வயோதிகத்தினருக்கும் நல்ல பயனளிக்கும். அதிமதுரம் நாவில் மட்டுமல்ல, நோயற்ற வாழ்வும் தந்து வாழ்வையும் இனிக்கச் செய்யும் நாட்டு மருந்து.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். unique solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.